இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, மாதா தொலைக்காட்சியின் அன்பு நேயர்களே, தினம் ஒரு திருப்பாடலின் நிகழ்வின் வழியாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அன்பார்ந்தவர்களே, இன்று வாசிக்கப்பட்ட திருப்பாடலினுடைய வரிகள் திருப்பாடல் 33 எடுக்கப்பட்டிருக்கின்றது. திருப்பாடல் 33 முதற் பகுதி இந்த நாளிலே நம் உள்ளங்களுக்குள்ளே சிந்தனைகளாக செயல் வடிவமாக மாற்றமடைய ஆண்டவர் நம் உள்ளங்களை தெரிந்தெடுத்து கொடுத்திருக்கிறார். ஆண்டவரது பேரன்பால் பூவுலகு நிறைந்துள்ளது. இந்த திருப்பாடனுடைய வரிகளை ஆழமாக ஆவியின் துணையோடு சிந்தித்து பார்த்தோம் என்றால், எசாயா புத்தகம் 34ஆம் அதிகாரம் 16வது வசனம் நமக்கு வெளிப்படுத்தப்படும். ஆண்டவரின் ஏட்டுச் சுருளை ஆய்ந்து படியுங்கள், துணையின்றி இருப்பதில்லை, தனித்து விடப்படுவதில்லை. ஆண்டவருடைய வாய்மொழிந்த கட்டளைதான் இவற்றை ஒருங்கிணைக்கிறது. பிரியமானவர்களே, இந்த வார்த்தையை ஆண்டவருடைய படைப்பிலே ஒப்பு கொடுத்து பார்த்தோம் என்றால், அர்ப்பணித்து பார்த்தோம் என்றால், இந்த திருப்பாடனுடைய பதில் மொழி நம் உள்ளங்களுக்குள் ஒரு மாற்றத்தை உருமாற்றும், நம் எண்ணங்களுக்குள்ளே ஒரு புதிய அலைகளை உருவாக்கும். ஏனென்றால் படைப்பின் திட்டம் என்பது இறைவனுடைய பேரன்பிலே உருவானது. கடவுள் இவ்வுலகை 6 நாட்கள் படைத்தார். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு நாளிலே அதனுடைய தனித்துவத்திற்கேற்ப, கடவுளுடைய மாட்சிக்கேற்ப இதோ படைக்கப்பட்டது. ஒன்றுமில்லாமையிலிருந்து ஆண்டவர் இவ்வுலகை உருவாக்கினார். ஒன்றுமில்லாமையிலிருந்து உருவாக்கிய ஆண்டவர் மனிதனை அவருடைய சாயலிலும் அவருடைய பாவனையிலும் உண்டாக்கினார். இதை தொடக்க நூல் புத்தகம் 1ஆம் அதிகாரம் 27வது வசனத்திலே நாம் வாசிப்போம். இன்று ஆண்டவரது பேரன்பால் பூவுலகு நிறைந்திருக்கிறது என்றால், மனிதன் என்பவன் தனித்திருப்பவன் அல்ல, இவ்வுலக சமுதாயத்தோடு ஒன்றித்திருப்பவன், இவ்வுலகத்தோடு இவ்வுலக இயற்கை சூழலோடு ஒன்றித்திருப்பவன் என்பதை இந்த திருப்பாடல் உணர்த்துகிறது. எனவே அதை உணர்ந்து கொண்டோம் என்றால் ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு ஆழமாய் தெளிவுபடுத்தப்படும். வல்லமையான அந்த வார்த்தையினால் இதோ ஒளி உண்டாக என்று சொன்னார், உண்டாயிற்று.
நிலத்தில் இதோ பூக்களும் அதற்குரிய புட்பூண்டுகளும் முளைக்கட்டும் என்று சொன்னார், உருவானது. உயிர் மூச்சை மனிதனுக்குள் கொடுக்க அவன் உயிர் பெற்றவனாக மாறினான். இந்த படைப்பு என்பது கடவுளுடைய பேரன்பை வெளிப்படுத்துகிறது. படைப்பிலே கடவுளுடைய மாட்சியை வெளிப்படுத்துகின்ற திருப்பாடல்கள் பல்வேறு நிலைகளில் நமக்கு கொடுக்கப்படுகின்றன. திருப்பாடல் 103 வரிகள், என் உயிரே ஆண்டவரை போற்றிடு, உடைய கனிவான செயல்களை ஒருபோதும் ஒரு நாளும் மறவாதே. அந்த பேரன்பை நினைத்து பார்ப்பதுதான் படைப்பிற்கு நாம் கொடுக்கின்ற மரியாதையும் படைத்தவருக்கு நாம் காட்டுகின்ற மகிமையுமாக மாற்றமடையும். நாம் எவ்வாறு அந்த படைப்பை உற்று நோக்குகின்றோம், படைத்தவரை மாட்சிப்படுத்துகின்றோம், சிந்தித்து பார்ப்போம் பிரியமானவர்களே. ஆண்டவரது பேரன்பு எப்பொழுதுமே பூவுலகம் முழுவதும் நிறைந்திருக்கிறது. என்னை மட்டும் அவருடைய அன்பு நிறைப்பதில்லை, மாறாக என் வழியாக இந்த படைப்பையும் அவர் உருமாற்றுகின்றார். அந்த கடவுளுடைய பேரன்பு எப்படிப்பட்டதாக மாற்றமடைகிறது? திருப்பாடல் இதோ 103 இறை வார்த்தை 4 வரிகள். இதோ அவருடைய பேரன்பும் இரக்கத்தையும் அவர் எனக்கு மணிமுடியாக சூட்டுகின்றார். இன்று நாம் படைப்பிலே இறைவனை கண்டுகொண்டோம் என்றால், படைத்தவரை போற்றி புகழ்ந்தோம் என்றால், படைப்பிலே கடவுளுடைய பேரன்பை உணர்ந்து கொண்டோம் என்றால், என்னுடைய வாழ்க்கை எப்பொழுதுமே பூவுலகம் முழுவதும் நிறைந்திருக்கிறது. அந்த இறை வெளிப்பாட்டை ஆண்டவர் இந்த திருப்பாடலிலே நமக்கு உணர்த்துகின்றார். எனவே பிரியமானவர்களே, இந்த சிந்தனை இன்று நம் வாழ்க்கைக்குள் உருமாறட்டும். ஆண்டவருடைய பேரன்பு பூவுலகு நிறைந்திருக்கிறது, பூவுலகம் முழுவதும் நிறைந்திருக்கிறது என்றால் இன்று அந்த பேரன்பிலே நீங்களும் நானும் ஆட்கொள்ளப்படுகிறோமா? புலம்பல் புத்தகத்திலே படிக்கிறோம், 3ஆம் அதிகாரம் இறைவார்த்தை 22 ஆண்டவரே காலைதோறும் உமது பேரன்பால் எங்களுக்கு நிறைவளிக்கின்றே. அந்த நிறைவை நாம் அதிகாலையில் தேடும் பொழுது இந்த படைப்பு முழுவதும் மாட்சியுறுகிறது. அந்த படைப்பிலே இறைவன் மகிமைப்படுத்தப்படுகிறார் என்ற சிந்தனையோடு என் வாழ்வில் இந்த படைப்புகளோடு நான் கொண்டிருக்கின்ற உறவு நிலை என்ன? இந்த உறவு நிலை இன்று படைத்தவருக்கு மாட்சி தருகிறதா? அப்பொழுது ஆண்டவருடைய பேரன்பினுடைய சாயலாக நீங்களும் நானும் மாற்றப்படுகிறோம் என்ற சிந்தனையை உள்வாங்கி, ஆண்டவரே இந்த நாளிலே உமது பேரன்பால் எங்களுக்கு நிறைவழியும், இந்த உலகம் முழுவதையும் ஆசீர்வதியும் என்று சொல்லி அர்ப்பணிப்போம். இயற்கையில் உறைந்திடும் அன்பான இறைவா, இந்த காலை வேளையிலே உமது பேரன்பை நினைத்து பார்ப்பதற்கு எங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கின்றீர்.
உமது மகிமையும் வல்லமையும் இந்த நாளிலே ஒரு மாற்றத்தை தருவதாக. எங்கள் வாழ்க்கைக்குள், இந்த வாழ்க்கைக்குள்ளே உமது மேலான மகிமை விளங்க, படைப்பிலே உம்மை கண்டுகொள்ள எங்களுக்கு அருளையும் ஆற்றலையும் தாரும். படைப்பிலே உமது பேரன்பை சுவைத்து உம்மை மகிமைப்படுத்தக்கூடிய மனக்கண்களை இந்த நாளிலே எங்களுக்கு தந்து வழிநடத்தியருளும் ஆண்டவரே. ஆமீன்.